குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இறக்குவதும் பருகுவதும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. மேலும் இது உலகளாவிய நடைமுறையும் ஆகும். கள் பற்றிய புரிதல் இன்று தமிழ்நாட்டில் ஒருவருக்கும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் அரசியல் கட்சி தலைவர்களுக்குமே கள் பற்றிய புரிதல் இல்லை. போதைப் பொருள் வேறு, மது வேறு, உணவு வேறு. இந்த புரிதல் தமிழ்நாட்டில் இல்லை. போதைப் பொருள் என சர்வதேச அளவில் அடையாளம் காட்டப்பட்டிருப்பவை ராஜபோதை என்று சொல்லக்கூடிய ஓபியம், அபின், கஞ்சா, marijuana, pethidine, heroin, brown sugar, cocaine, LSD, China white, போதை காளான் போன்றவைகள் தான். மதுக்கள் பிராண்டி, விஸ்கி, ரம்மு, சாராயம், வோட்கா போன்றவைகள் மதுக்கள். கள் உலக அளவில் உணவு பட்டியலில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒன்று. அரசியலமைப்பு சட்டமும் அதைத்தான் கூறுகின்றது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் 38 ஆண்டுகளாக கள்ளுக்கு தடை இருக்கின்றது. இந்த செயல் அரசியல் அமைப்பு சட்டத்தை அவமதிக்கும் ஒரு போக்கே ஆகும். மேலும் இது தமிழ்நாடு அரசால் தமிழ்நாட்டு மக்களுக்கு இழைத்திருக்கும் ஒரு அநீதி என்றுதான் சொல்ல வேண்டும். கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த போதும், செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த போதும், இபிஎஸ் ஓபிஎஸ் வகைராக்கள் இருந்த போதும், இப்போது ஸ்டாலின் இருக்கின்ற போதும் இதே சென்னையில் அசுமேத யாகங்களை நடத்தினோம். அந்த யாக குதிரையை ராஜரத்னம் விளையாட்டு அரங்கத்திலே இருந்து தெற்கு போர்ச்சாலை வரை விட்டோம். தடுத்து நிறுத்தி வாதிட்டு கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் மதுதான் என நிரூபித்தால் கள்ளியக்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், தோல்வியை தவறை ஒப்புக்கொள்ளும், வெற்றி பெற்றவருக்கு 10 கோடி ரூபாய் பரிசும் கொடுக்கும் என அறிவித்து இந்த அசுமேத யாகங்களை நடத்தினோம். யாரும் தடுத்து நிறுத்தி வாதிட முன்வரவில்லை. எதற்காக உங்களுக்கு கட்சி, எதற்காக கட்சியில் பொறுப்பு என சொல்லி சென்னை பிரகடனம் என முடித்தோம். யாரும் வரவில்லை. ஆக தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் கடந்த 38 ஆண்டுகளாக 7.5 கோடி மக்களாகிய நாங்கள் செம்மறியாடுகளாக இருக்கின்றோம். ஆகவே ஆட்சியாளர்கள் தொடர்ந்து ஓநாய்களாக இருந்து வேட்டையாடி கொண்டிருக்கின்றார்கள். இன்று ஒருவர் அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்று கள் இறக்கி சந்தைப்படுத்துகின்றார். அவர் மீது, அந்த போராளி மீது தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா, இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? It is purely question of law as to the interpretation of the Indian Constitution. இதில் யார் குற்றவாளி? அரசியல் அமைப்பு சட்டத்தை ஏற்று மதித்து கள் இறக்கும் போராளி குற்றவாளியா, அவர் மீது தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும் தமிழ்நாடு அரசு குற்றவாளியா? தமிழ்நாடு அரசுதான் குற்றவாளியே ஒழிய போராளி அல்ல. The government of Tamil Nadu is the accused person, not the toddy tapper. ஆனால் இந்த புரிதல் தமிழ்நாட்டில் இல்லை. ஆக வரும் 2026 தேர்தலில் ஒரு முடிவு எட்டும் என நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. கள் ஒரு ஆட்சி மாற்றத்தை தமிழ்நாட்டில் கட்டாயம் ஏற்படுத்தும். உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். பல ஆண்டுகளுக்கு முன்பு 4 மாநிலங்களில் தேர்தல் நடந்தன. அந்த தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி வெங்காய விலையேற்றத்துக்கு இருந்தது. அது வெற்றி தோல்வியை மாற்றி அமைத்தது. அதை போல வரும் 2026 தேர்தல் வெற்றி தோல்வியை கள் நிர்ணயம் செய்யும். பீகாரை பின்பற்றி தமிழ்நாட்டிலும் மதுவிலக்கு மற்றும் மது கொள்கை மாற்றி அமைக்கப்பட வேண்டும். பீகாரில் 9 ஆண்டுகளுக்கு முன்பு பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்டது. அப்போது அங்கே சாராயத்துக்கு இறக்குமதி மதுக்களுக்கு, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை, கள்ளுக்கு விலக்களிப்பு. அண்மையில் குற்ற ஆவண பதிவில் குறிப்பிடுகின்ற பொழுது பீகாரில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு சாலை விபத்துகளும் குற்றங்களும் வெகுவாக குறைந்து போய் உள்ளன. குடும்பங்களில் அமைதி நிலவுகின்றது. இது பெருமையாக இருக்கின்றது. அங்கும் கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்டன. அந்த அரசு நிவாரணம் கொடுக்க மறுத்துவிட்டது. நிவாரணம் கொடுத்தால் அது ஒரு தவறான முன் உதாரணம். கள்ளச்சாராய உற்பத்தி, நுகர்வு, சாவுகளை இது ஊக்குவித்ததாக இருக்கும் என அரசு தரப்பு சொல்லியது. தமிழ்நாட்டிலும் கள்ளச்சாராய சாவுகள் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியிலும் கள்ளக்குறிச்சியிலும் ஏற்பட்ட போது தமிழ்நாடு அரசு விரைந்து ஓடிப்போய் சாவு ஒன்றுக்கு 10 லட்சம் ரூபாயை வாரி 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 வள்ளல் போல் வழங்கியிருக்கின்றது. அங்கே பீகாரில் அந்த அரசு மதுவிலக்கை நோக்கி இருக்கின்றது, தமிழ்நாட்டில் அரசு மதுவை நோக்கி இருக்கின்றது. இது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய தலை குனிவே ஆகும். இது அகற்றப்பட வேண்டும் என்ற நோக்கில் வரும் டிசம்பர் மாதம் திருச்சியில் கள் விடுதலை மற்றும் மதுவிலக்கு மாநாட்டை தமிழ்நாடு கள் இயக்கம் நடத்தும். இதில் சிறப்பு அழைப்பாளராக நிதிஷ்குமார் அவர்கள் கலந்து கொள்வார்கள். இந்த மாநாடு ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைக்கும். வரும் 2026 தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி இந்த கள்ளுக்கு கட்டாயம் இருந்தே தீரும்.
தாராளமா கிடைக்குது இல்லையா தமிழ்நாட்டில்?
ம்
இப்போ பள்ளிகள் மாணவர்கள் என்னால் சீரழிகிறாங்க இல்லையா?
ம்
தமிழக அரசு நாங்கள் நடவடிக்கை எடுத்து தடுத்துட்டோம்னு சொல்றாங்க.
ம் தடுக்கவே இல்லை.
இதுவரையும் தடுத்துருக்காங்களா?
இதே வேலூரில் நீங்க போதைப்பொருள் ஒரு பள்ளியை சுத்தி போய் இருக்கக்கூடிய கடைகள்ல தேடினீங்கன்னா நிறைய கிடைக்கும். மது அரசாங்கமே தெருவுக்கு 4 கடை போட்டு சந்தைப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா கள் கிடைக்குமா? உணவின் ஒரு பகுதி.
உணவின் ஒரு பகுதியான கள் கிடைக்குமா? இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகமே புளித்த கள் புளிக்காத கள் இரண்டையுமே உணவு பட்டியலில் வைத்திருக்கின்றது, மதுபான பட்டியலில் வைக்கவில்லை. ஆக தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு அநீதி இழைத்துக் கொண்டிருக்கின்றது. கள்ளில் ஆல்கஹால் இருக்கின்றது, இல்லை என்று மறுக்கவில்லை. எவ்வளவு இருக்கின்றது? 4.5% இருக்கின்றது. அதே நேரத்தில் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே கள்ளில் இருக்கின்றது. ஆனால் டாஸ்மாக் மதுவிலே போதைக்கு காரணமான ஆல்கஹால் அளவு 42.8, கள்ளை விட கிட்டத்தட்ட 10% கூடுதலாக இருக்கின்றது. அதில் சத்து என்பது எதுவுமே கிடையாது. அதற்கு கடை, இதற்கு தடை. எந்த விதத்தில் நியாயம்? எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலதார். அடுத்து ஒரு மடி மேல போய் வள்ளுவர் பதிவு பண்றாரு. உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அலகையா வைக்கப்படும். ஒட்டுமொத்த உலகு கள்ள உணவுன்னு சொல்லுது. தமிழ்நாட்டிலே மட்டும் ஆட்சியாளர்களும் சில அரசியல் கட்சி தலைவர்களும் இது உணவல்ல, இது போதைப் பொருள், இது மது என குறுக்கு சால் ஓட்டுகின்றார்கள். இப்படி குறுக்கு சால் ஓட்டுவோனை ஒருமையில பதிவு பண்றாரு, உலக பேய் பட்டியலில் வைக்கப்பட வேண்டும். கள்ளுக்கு எதிரான கருத்து கொண்டிருப்பவர்கள் பேய் பட்டியலில் வைக்கப்பட வேண்டியவர்கள். இன்னைக்கு 7.5 கோடி மக்கள்ல யார் வேண்டுமானாலும் வந்து கள்ளியத்துடன் வாதிட்டு கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் மதுதான் என நிரூபித்து விட்டால் 10 கோடி ரூபாய் பரிசு கிடைக்கும். கள்ளியக்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், தோல்வியை தவறை ஒப்புக்கொள்ளும். அப்படி நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு தோல்வியை தவறை ஒப்புக்கொள்கின்ற பொழுது கள்ளியக்கம் சான்றாண்மை கொண்ட இயக்கமாக மாறும். இதைத்தான் வள்ளுவர் பதிவு செய்கின்றார். சால்பிற்கு கட்டளை யாதனில் தோல்வி தொலையல்லார் கண்ணும் கொளல். ஒரு மனிதன் சான்றோனா இல்லையா என்பதற்கு உரைகள் எது என்றால் தோல்வியை தவறை ஒப்புக்கொண்டு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்பவன் சான்றோன். ஆகவே கள்ளியக்கத்தினுடைய வரலாற்றில் தோல்வி என்ற பதிவுக்கு இடம் இல்லவே இல்லை, இல்லவே இல்லை, இல்லவே இல்லை.
ஓகே.